எல்லாருக்கும் வணக்கம். நான் இளவரசி பேசுகிறேன். இன்றைக்கி உங்களோட நான் ஷேர் பண்ண போகிறது ஒரு சூப்பரான ஒரு வெண்டைக்காய் சாம்பார் தான். லஞ்சுக்கு ரொம்ப அட்டகாசமாக செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். நான் வந்து துவரம்பருப்பு வந்து நான் ரெடியாக கழுவி வச்சுருக்கேன். தண்ணியெல்லாம் ஊற்றி வச்சுட்டேன். கால் கிளாஸ் அளவுக்கு இந்த கிளாஸால் துவரம்பருப்பு எடுத்தேன். கொஞ்சம் துவரம்பருப்புக்கு மேலே இருக்கிற வரைக்கும் தண்ணி கொஞ்சம் ஊற்றிட்டு இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இதுக்கு ஒரு 4 சின்ன வெள்ளை பூண்டும் ஒரு 3 சின்ன பீஸ் உள்ள கட்டி பெருங்காயமும் கொஞ்சமாக வந்து மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. 3 தக்காளி கட் பண்ணி பெருசு பெருசாக இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு இதை வந்து ஹை ஃப்ளேமில் நல்லா 3 விசில் வைங்க. ஒரு 5 நிமிஷத்துக்கு சிம்மில் ஒரு 5 நிமிஷத்துக்கு வேக வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ வெண்டைக்காய் வந்து நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். வெண்டைக்காவை எப்போதுமே வாங்கினோடனே வாஷ் பண்ணிவிட்டு அதை தண்ணியில் வடித்து வச்சுருக்கேன். வடிகட்டியில் போட்டுட்டு தண்ணியே இல்லாத போது கட் பண்ணிவிட்டு அதை வந்து இந்த மாதிரி தோசைக்கல்லில் வந்து மீடியமான ஃப்ளேமில் தான் வைக்கணும். மீடியமான ஃப்ளேமில் இந்த மாதிரி வச்சுட்டு நீங்கள் தோசைக்கல்ல ஒரு 2 நிமிஷத்துக்கு வெண்டைக்காய் வந்து ஃப்ரை பண்ணுங்கள். இதுக்கிடையில் நம்ம புளி வந்து ஊற போட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். இதை வந்து நான் தண்ணியில் வந்து ஊற வச்சுக்கிறேன். ஸோ இது அந்த டயத்தில் குழம்பு பண்ணும்போது சாம்பார் பண்ணும்போது தயாராயிரும். இப்போ வெண்டைக்காய் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்குது. ஒரு பக்கம் வந்து கொஞ்சம் கலர் மாதிரி ரோஸ்ட் ஆனால் போதும். லைட்டாக ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த மாதிரி கொஞ்சம் நிறம் மாறணும் ஒரு பக்கம். இந்த மாதிரி லைட்டாக ரோஸ்ட் பண்ண மாதிரி இருந்தால் போதும், அதோட எடுத்துடலாம். இப்போ வந்து சீரகம் வந்து பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் வந்து அதே தோசைக்கல்ல சேர்த்துருக்கேன். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துருக்கேன். இது வந்து நல்லா வாசனை வர வரைக்கும் கொஞ்சம் வறுத்துட்டு மிக்சியில் பொடி பண்ணி வச்சுக்கோங்க.
இது
இதுதான் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது நான் அப்புறமா உங்களுக்கு நான் சொல்கிறேன் இது என்னென்னு. இப்போ வந்து நம்ம அடுத்து நம்ம சாம்பார் செய்ய போகிறதுக்கு நம்ம வந்து சட்டியில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து தேங்காய் எண்ணெயோ கடலை எண்ணெயோ நம்ம சேர்த்துக்கலாம். இது வந்து ஒரு 2லேருந்து ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். நல்லா சுற்றுச்சு. இப்போ வந்து கடுகு சேர்த்துக்குவோம். 1 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் உளுந்து, கொஞ்சமாக வெந்தயம், அப்புறம் வந்து கட்டி பெருங்காயம் இதெல்லாம் ஒரு 3 வந்து சேர்த்துட்டு ஒரு 2 பச்சை மிளகாவை வந்து கட் பண்ணி சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதெல்லாமே வாசனை வந்து வரணும். இந்த மாதிரி பச்சை மிளகாவெல்லாம் நிறம் மாறணும். இந்த மாதிரி மாறினோடனே நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பச்சை மிளகாய் கொஞ்சம் நிறம் மாறினதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து இந்த சின்ன வெங்காயம் சேருங்க. இந்த பச்சை மிளகாவோட வாசம் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த வெங்காயம் வதங்கிட்டு இருக்கும்போதே சாம்பாருக்கு தேவையான அளவுக்கு நான் உப்பு சேர்த்துட்டேன். உப்பு சேர்த்துட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு நம்ம வந்து இதுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்னதாக உள்ள தக்காளி ஒரு 3லேருந்து 4 கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த தக்காளியை வந்து நல்லா நம்ம நிறைய கொஞ்சம் சேர்த்தோம் அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். புளி வந்து அளவாக போட்டு செஞ்சிங்கன்னா அந்த டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சாம்பார் ரொம்ப அதிகமாக புளிக்காமல் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
புளியை நல்லா கரைச்சிட்டு தண்ணி மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளி தண்ணியில் நம்ம வந்து இதுக்கு சாம்பாருக்கு போடக்கூடிய தூள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். அதாவது காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த தூள் வந்து நான் ஏற்கனவே ஷேர் பண்ணியிருக்கேன். குழம்புக்கும் சாம்பாருக்கும் போடக்கூடிய தூள் தான் இது. இதுக்கு 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி தூளும் கொஞ்சம் சேர்த்துட்டு இது நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்துட்டு நம்ம தக்காளி கொஞ்சம் நல்லா வதங்கினோடனே இதை சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி கொஞ்சம் சுருங்கி வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் புளி தண்ணியை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதை நல்லா வந்து கலந்து விட்டுட்டு கொஞ்சம் கொதிக்க விடுங்க. இது கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கொதிச்சிருச்சு. இந்த மாதிரி கொதித்த உடனே நம்ம வந்து அடுத்து என்ன பண்ண போகிறோம்னா பருப்பு சேர்க்க போகிறோம். பருப்பு வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நல்லா வெந்துருச்சு. பருப்பு இந்த மாதிரி கடைஞ்சி விட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். பருப்பெல்லாம் சமமாக இருக்கிற மாதிரி கலந்துட்டு இதை நான் சேர்த்துட்டேன். இதுக்கு தேவைப்படுற மாதிரி சாம்பாருக்கு தேவைப்படுற மாதிரி கொஞ்சம் தண்ணியெல்லாம் ஊற்றி கொஞ்சம் வந்து பக்குவம்லாம் பார்த்துட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்து சாம்பார் திக்காக இருக்குது. அதனால் நம்ம கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ நான் குக்கரில் வச்சுருக்கிற அந்த தண்ணியை கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்துட்டு இதையும் கொஞ்சம் கலந்து விட்டுடலாம். நல்லா கொதிக்கணும் இந்த சாம்பார். இந்த மாதிரி நல்லா கொதித்த பிறகு நம்ம வந்து வதக்கி வச்சுருக்கோம் இல்லையா வெண்டைக்காய், அந்த வெண்டைக்காவை இதில் நம்ம சேர்க்கலாம். சாம்பார் நல்லா கொதிச்சிருச்சு. இதில் வந்து நம்ம வந்து உப்பு டேஸ்டெல்லாம் நம்ம பார்த்துக்கலாம். உப்பு சரியாக இருக்குது. இப்போ வந்து நான் வெண்டைக்காவை சேர்த்துக்கிறேன். இந்த வெண்டைக்காவை சேர்த்துட்டு 5 நிமிஷம் நல்லா மீடியமான ஃப்ளேம்லேயே நல்லா வெண்டைக்காவை கொதிக்க விடுங்க. 5லேருந்து 8 நிமிஷத்தில் வெண்டைக்காய் நல்லா வெந்துடும். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல சீரகமும் வெந்தயமும், அந்த பொடியில் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேருங்க. அவ்வளோ சூப்பராக அட்டகாசமாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வந்து கிளறி விட்டோம் அப்படின்னா சாம்பார் கொதிக்க கொதிக்க அப்படியே வந்து பார்த்திங்கன்னா தண்ணியாக இருந்தால் கூட ரொம்ப சூப்பராக திக்காயிடும். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பயங்கரமாக பிரமாதமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சாம்பார் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள், அட்டகாசமான சுவையில் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த வெண்டைக்காவை நீங்கள் சமைக்கும் பொழுது முக்கியமாக நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னென்னா வந்து ரொம்ப நேரம் வந்து ஹீட் பண்ணிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒரு 5லேருந்து 8 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்கக்கூடாது. அதுக்கப்புறம் சமைச்சு முடித்த உடனே வந்து நீங்கள் ஹாட் பாக்ஸில் இந்த மாதிரிலாம் இந்த குழம்பு ஊற்றி மூடி வைக்கக்கூடாது. ஏன்னா ஹாட் பாக்ஸில் வந்து ஹீட்டு பயங்கரமாக வந்து அதில் வந்து அப்படியே ரொம்ப நேரத்துக்கு இருக்கும். அப்புறம் சாப்பிடும்போது வெண்டைக்காய் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே ரெண்டு ரெண்டாக உடஞ்சிடும்.
5லேருந்து 8 நிமிஷத்துக்கு மேலே வேக வைக்க வேண்டாம். அந்த வெண்டைக்காய் வந்து பர்ஃபெக்டாக வந்து அந்த குழம்பு வந்து ஹீட்டாக இருக்கிறதுலையே வந்து ஈவனாக வெந்துடும்.
அதனால் இந்த மாதிரி மூடி போட்டு தான் வைக்கணும். சாப்பிடும்போது ஆறி போச்சு அப்படின்னா லைட்டாக வந்து ஹீட் பண்ணி வச்சு சாப்பிட்லாம். ஈவினிங் ஹீட் பண்ண போகிறீங்க அப்படின்னா வெண்டைக்காய் மட்டும் தனியாக வந்து ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு அந்த குழம்பு மட்டும் ஹீட் பண்ணிவிட்டு வெண்டைக்காவை திருப்பி வச்சுட்டு இந்த மாதிரி மூடி வச்சு பரிமாறுங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வெண்டைக்காய் குழம்பு நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்ல எல்லாம் இருக்கேன், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். நாளைக்கு நான் இன்னொன்று சூப்பரான ஒரு ரெசிபி வீடியோவோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.